السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. قلت حيلتي أنت وسيلتي أدركني يا رسول الله ويا حبيب الله صلى الله عليه وسلم. قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. رواه الترمذي. கண்மணியான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலாத்து தொழுகையாகிறது, மிஃப்தாஹுல் ஜன்னா சுவர்க்கத்தின் திறவுகோலாயிருக்கும் என்பதாக. கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய இந்த ஹதீஸை நாம் எவ்வாறு விளங்க வேண்டும் என்பதை பல்வேறுபட்ட இமாம்கள் நம்மவருக்கு காட்டித் தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று சில மனிதர்களிடத்தில் கேள்வியை எழுப்பும் பொழுது தொழுகையை பற்றி அந்த மனிதன் கூறும் விளக்கம் என்னவென்று சொன்னால், நான் ஐந்து வேளையும் தொழுகின்றேன், என்னுடைய தொழுகையை வைத்து நான் சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்று கூறுகின்றான். நான் சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் தொழுகின்றேன் என்பதாக கூறுகின்றான். இந்த கருத்து என்பது மிகவும் ஒரு தவறான கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் இந்த உலகத்துக்கு அனுப்பியுள்ளான். எவ்வாறு அனுப்பியுள்ளான் என்று சொன்னால், மாசூமீன்களாக, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பியுள்ளான். அந்த வகையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் சிறந்த ஒரு ரசூல் நபியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மேராஜினூடாக கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட், ஒரு நன்கொடையாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஐந்து வேளையையும் அவர்கள் ஒரு நேர தொழுகைகளையும் விடாமல் அவர்கள் நிறைவேற்றிவிட்டு இரவிலே நஃபில் தொழுகைகளை அவர்கள் நின்று வணங்குகின்றார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அன்னவனை ஒரு பொழுதும் அவர்கள் மறந்ததும் இல்லை, வணங்காமல் இருந்ததும் இல்லை. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை. கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பாதம் நஃபில் தொழுகையை இரவில் நின்று நின்று தொழுவதினூடாக அவர்களுடைய பாதங்கள் அவ்வாறு வீக்கம் உற்றதாக இருந்தது.
சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேள்வி எழுப்பிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய வார்த்தை என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அன்னவனுக்கு நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்கக்கூடாதா என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுதார்கள். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த ஹதீஸ் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவர்க்கத்தின் திறவுகோல் என்ற இந்த ஹதீஸை எதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் தொழுகின்றான், அந்த தொழுகையில் அல்லாஹுவை நினைத்தவனாக அவனுடைய சிந்தனையை தவறாமல் அல்லாஹ் முழுவதும் அவனுடைய சிந்தனையில் இருக்கும் பொழுது அவன் தொழுது அந்த தொழுகையை வெற்றி பெறுகின்றான் என்று சொன்னால், அந்த மனிதனுக்குத்தான் அந்த தொழுகை என்பது சுவர்க்கத்தின் திறவுகோலாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதை இன்று சில மனிதர்கள் புரியாமல் தொழுதால் சுவர்க்கம் கிடைத்துவிடும் என்பதன் காரணமாக அவன் இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த அந்த வழியை, அந்த மார்க்கத்தை பின்பற்றாமல் ஐந்து வேளையும் தொழுதால் சரி என்பதாக அவன் தொழுது கொண்டிருக்கின்றான். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாம் தொழுகும் தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும் என்று படித்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்பதை படியுங்கள். அதனூடாக அமல் செய்வதன் ஊடாக நீங்கள் சுவர்க்கம் நுழைய முடியும். ஆனால் இன்று சில மனிதர்கள் கூறுகின்ற வார்த்தை என்னவென்று சொன்னால், நான் ஐந்து வேளையும் தொழுதுகின்றேன், அந்த தொழுகையை வைத்து நான் சுவர்க்கம் நுழைய முடியும் என்பதாக கூறுகின்றார்கள். இவ்வாறு ஒரு மனிதன் தொழுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு சுவர்க்கம் கிடைக்குமா என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளது. அந்த வகையில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தொழுகைகளை நிலையான ஒரு தொழுகையாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அன்னவனை நினைத்தவர்களாக தொழக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக.